அனைவருக்கும் வணக்கம். பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை வார பலன் பன்னெண்டு ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். கும்பராசி நேயர்களே, இந்த வாரம் சிறப்பான வாரமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். வீட்டில் சுபகாரியம் நடக்க வாய்ப்புள்ளது. வீடு கட்டுவது, வண்டி வாகனம் வாங்குவது போல யோகம் உள்ளது. ஜென்மத்தில் ராகு இருப்பதால் பேச்சில் சற்று கவனம் தேவை. இல்லை என்றால் பேச்சால் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கவும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். திருமணமான தம்பதியருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். சொந்த தொழிலில் லாபம் உண்டாகும். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். இந்த வாரம் முழுவதும் சிறப்பான பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். மீனராசி நேயர்களே, இந்த வாரம் சுமாரான வாரமாகத்தான் உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். எந்த விஷயத்திலும் நிதானமாக முடிவெடுத்தால் பாதிப்பு வராது. பண விரயம் உண்டாக வாய்ப்புள்ளது. கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கவும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும் வாய்ப்புள்ளது. சொந்த தொழில் சுமாராக தான் இருக்கும். வியாபாரிகளுக்கு குறைவான லாபம்தான் கிடைக்கும். இந்த வாரம் முழுவதும் அற்புத பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிக பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். குரு வாழ்க, குருவே துணை.